ஹலோ கைஸ், ட்ரம்ப் வந்து இன்னொரு ஷாக்கிங்கான விஷயத்த பண்ண போறாரு அப்படின்னு அமெரிக்கால ஒரு அரசியல் ஆர்வலர் லாரா லூமர் அப்படின்றவங்க ஒரு ரூமரை கிளப்பி விட்டுருக்காங்க. சீக்கிரமாவே அமெரிக்கால இருந்து இந்தியாவுக்கு கொடுக்கக்கூடிய ஐடி வேலைகள் கான்ட்ராக்டை ஃபுல்லாவே டாக்ஸ வந்து ட்ரம்ப் அதிகப்படுத்துவாரு, 100க்கு 100% இது நடக்கும் அப்படின்னு லாரா லூமர் சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி இந்தியால வேலை இல்லாம இளைஞர்களோட நிலைமை ஃபுல்லா திண்டாட்டமா இருக்கு. இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சவன், ஆர்ட்ஸ் படிச்சு முடிச்சவன், சயின்ஸ் படிச்சு முடிச்சவன் எல்லாரும் ஏதாவது ஒரு 6 மாசம் இல்ல ஒரு வருஷம் ஐடி கோர்ஸை பண்ணிட்டு ஐடி கம்பெனில தான் குப்பை கொட்டிட்டு இருக்கோம். இப்படி குப்பை கொட்டிட்டு இருக்கக்கூடிய இந்த நிலைமையில டாக்ஸை உயர்த்திட்டா ஆட்டோமேட்டிக்கா அமெரிக்கா நமக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கறத கேன்சல் பண்ணும். இப்படி கேன்சல் பண்ணிட்டா ஆட்டோமேட்டிக்கா இந்தியால இருந்து Infosys, BPO, HCL, Wipro இந்த மாதிரி கம்பெனில வேலை பார்க்கக்கூடியவங்களோட நிலைமை சீக்கிரமே குறையும் அப்படின்னு 100க்கு 100% அடிச்சு நான் சொல்றேன். என்னடா தெரியும், நீ என்னடா சொல்ற, உனக்கு என்னடா தெரியும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். இப்ப நான் சொல்ல போற விஷயங்களை வச்சு நீங்களே ஃபைனலா ஆமா இது நடக்குமே அப்படின்னு உங்களுக்கே தோணும். அதாவது என்ன நடந்துச்சு அப்படின்னா, அமெரிக்காவில் உள்ள ஒரு அரசியல் ஆர்வலர் லாரா லூமர் அப்படின்றவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சீக்கிரமாவே இந்தியாவுக்கு கொடுக்கக்கூடிய ஐடி கான்ட்ராக்ட் ஃபுல்லாவோட டாக்ஸ ஃபுல்லா டொனால்ட் ட்ரம்ப் வந்து உயர்த்துவாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆல்ரெடி நம்மளுக்கு விசால இருந்து டாரிஃப் வரியை 50% உயர்த்தினதுல இருந்து ஏகப்பட்ட ஒரு என்ன சொல்றது, இந்தியா மேல என்ன வன்மம் டொனால்ட் ட்ரம்புக்கு அப்படின்னு தெரியலங்க. வரியை உயர்த்தினாரு, வேற ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிட்டே இருக்காரு. அது மட்டும் இல்லாம ரஷ்யாவோட நம்ம கூட்டு சேர்ந்த பாருங்க, அதுக்குதான் இந்த பிரச்சனையே. இப்ப ஃபைனலா வந்து என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, இந்த ஐடி கான்ட்ராக்ட் மேல கை வச்சிருக்காரு. சரி ஓகே, இப்ப IT company மேல கை வச்சா என்னடா நம்மளுக்கு என்ன பிரச்சனை வருது அப்படின்னு நம்மளுக்கு ஒரு டவுட் வரலாம். ஒண்ணும் இல்லைங்க, ஐடி கான்ட்ராக்டுக்கு அதாவது அமெரிக்கா நம்ம இந்தியாவுக்கு கொடுக்கக்கூடிய ஐடி கான்ட்ராக்ட் மேல கை வச்சு டாக்ஸ் உயர்த்தினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா அந்த கான்ட்ராக்ட் போனா என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம எதுக்கு இந்தியாவுக்கு கொடுக்கணும் இவ்வளவு வரியை கட்டி, ஆட்டோமேட்டிக்கா வேற ஒரு நாட்டுக்கு அந்த கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்கா அந்த கான்ட்ராக்ட் ஃபுல்லாவே இன்னொரு ஒரு கம்பெனி வேற ஒரு நாட்டுக்காரங்க கொடுப்பான். இப்படி கொடுக்கறதுனால இங்க வேலை இல்லாம போகும் இந்தியாவில இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு. இப்படி வேலை இல்லாம போறதுனால ஆல்ரெடி ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்ததுல இருந்து நிறைய ஐடி கம்பெனியில இருந்து இந்தியால நிறைய பேர் வேலையை விட்டு திரும்ப தெருவுக்கு வந்துகிட்டு இருக்கோம். இப்படி தெருவுக்கு வந்தவங்களோட நிலைமை இன்னும் சீக்கிரமாவே அதிகமாகும். ஏன்னா புதுசா ஆள் எடுக்கிறத, அதாவது அவங்களோட வேலைக்கு ஆள் எடுக்கிறத ஃபர்ஸ்ட் ஸ்டாப் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, அங்கே வேலை பார்க்கக்கூடியவங்களோட எண்ணிக்கையை கம்மி பண்ணுவாங்க. எங்களுக்கு கான்ட்ராக்ட் வந்து இப்ப ரொம்ப கம்மியா தான் வருது, கொஞ்சம் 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 கொஞ்சமா கம்மி பண்ணி ஃபைனலா மொத்தமா முடிக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுவோம். ஆனா டைரக்டா கான்ட்ராக்ட்ல இருக்காங்க பாருங்க, அவங்களோட நிலைமை வந்து கொஞ்சம் லேட்டா தான் அவங்களுக்கு வந்து இம்பாக்ட் வந்து கிரியேட் ஆகும். அவங்க சீக்கிரமா வேலையை விட்டு போகக்கூடிய ஒரு நிலைமை வந்து வராது. சோ ட்ரம்ப் வந்து தொடர்ந்து இந்தியா மேல டாக்ஸ் அப்படின்ற ஒரு வாரம் வந்து நடத்துறாரு. அந்த வாரம் கண்டினியூ பண்ணி எது எதுல எல்லாம் டாக்ஸ் போடணும் அப்படின்னு தெரியாம கண்டமைக்கு எல்லாத்துலயும் டாக்ஸ் போட்டாரு.
விசால நிறைய ரூல்ஸ் வந்து கொண்டு வந்தாரு. இப்ப ஃபைனலா இந்த ஐடி கான்ட்ராக்ட் கொடுக்கறதுல டாக்ஸ் வந்து உயர்த்துனா இது வந்து பாசிபிளா, எப்படி பாசிபிள் இருக்கா அப்படின்னு கேட்டா 100க்கு 100% வாய்ப்பு இருக்கு. சரி, ஓகே, இந்தியாவில வேலை பார்க்கக்கூடிய இந்தியர்களோட நிலைமை ஃபுல்லா இந்த நிலைமை போகுது. இவங்க இதுல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு என்ன வழி அப்படின்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கு. ஏதோ ஒரு ஐடி கோர்ஸை படிச்சோம், நம்ம போய் ஒரு ஐடி கம்பெனில வேலை பார்த்தோம், அப்படியே இங்க கொஞ்ச நாள் இருந்து திட்டு வாங்கி அடி வாங்கி நம்மளோட சேலரி இன்க்ரிமெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது அவங்களுக்கு இன்னுமே பாசிபிள் கிடையாது. அதாவது என்ன சொல்றது, சும்மா போய் பெஞ்சை தேய்ச்சிட்டு வரக்கூடிய நிலைமையில இருந்தாங்கன்னா அவங்கள சீக்கிரமா வேலையை விட்டு அனுப்பக்கூடிய நிலைமை அதிகமா இருக்கு. அது சரி, ஓகே, அப்ப இவங்க இந்த ஐடி ப்ரொஃபஷனல் இதுலயே சர்வே பண்ணணும், இதுதான் உங்க லைஃப் அப்படின்னு அவங்க நினைச்சாங்கன்னா அவங்களோட ஸ்கில்ல டே பை டே எப்படியே இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே போனா மட்டும்தான் அவங்களால இந்த ஐடி ஃபீல்ட சர்வே பண்ண முடியும். இவ்வளவு நாள் அப்படிதான் இருந்துச்சு. இனிமே இன்னும் கொஞ்சம் அவங்க வந்து அவங்களோட ஸ்கில்ல வந்து டெவலப் பண்ணணும். அப்படி இருந்தா மட்டும்தான் அவங்க அந்த ஃபீல்டுல சர்வே பண்ண முடியும். பிபிஓல வேலை பார்க்கக்கூடியவங்க, கால் சென்டர்ல வேலை பார்க்கக்கூடியவங்க சீக்கிரமாவே மிகப்பெரிய ஒரு பாதிப்பை வந்து சந்திப்பாங்க. ஆல்ரெடி நிறைய ஐடி ஊழியர்கள் வந்து இப்ப வந்து சோசியல் மீடியா வந்து வீடியோ எடுத்து போட ஆரம்பிச்சாங்க. நான் ரொம்ப கவலையில இருக்கேன், நான் ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கேன், என்னோட ஃபேமிலி இதை நம்பிதான் இருக்கு. இப்படி ட்ரம்ப் வந்து டாக்ஸ் உயர்த்தினாரு அப்படின்னா கண்டிப்பா எல்லா ப்ராஜெக்டையுமே கேன்சல் பண்ணுவாங்க, சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட் பண்றதை கேன்சல் பண்ணுவாங்க. சோ அதுல இருந்து இந்த வேலை பார்க்கக்கூடியவங்களோட நிலைமை வந்து சீக்கிரமாவே போகும் அப்படின்ற மாதிரி அவங்களோட கருத்துக்களை வந்து அவங்களோட ஆதங்கத்தை வந்து தொடர்ந்து வந்து தெரிவிச்சுக்கிட்டே இருக்காங்க சோசியல் மீடியா. என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, இதை டொனால்ட் ட்ரம்ப் அபிஷியலா சொல்லிட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அபிஷியலா அவர் இன்னும் சொல்லல. இருந்தாலும் இந்த நிலைமைலாம் சீக்கிரமாவே வரக்கூடும் அப்படின்ற மாதிரி அவங்களோட கூட இருக்கக்கூடிய சக ஊழியர்கள்னு சொல்லலாம், சக நண்பர்கள்னு சொல்லலாம், அவங்களோட கட்சிக்காரங்கன்னு சொல்லலாம், அவங்களால இந்த கருத்தை வந்து தொடர்ந்து சோசியல் மீடியால பதிவு பண்றாங்க. இதை உங்களோட கருத்து என்ன? இதை ட்ரம்ப் பண்ணாரு அப்படின்னா இந்தியால ஐடி வேலை பார்க்கக்கூடியவங்களோட நிலைமை வந்து கணிசமா குறையும். அவங்க வேலை இல்லாம திரும்ப வீட்டுக்கு வரக்கூடிய நிலைமை அதிகம் ஆகுமா ஆகாதா அப்படின்றத நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் இன்னும் சூப்பரான வீடியோல பாக்குறேன். அது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் நம்ம சேனல் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சரி.